யூரோ கோப்பை கால்பந்து தொடரின் இறுதிப் போட்டியில் இங்கிலாந்தை இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி ஸ்பெயின் நான்காவது முறையாக சாம்பியன் பட்டம் வென்று அசத்தியுள்ளது. ஜெர்மனியின் பெர்லின் நகரத்தில் நேற்று நள்ளிரவு கண்கவர் வானவேடிக்கையுடன் கோலாகலமாக இறுதிப் போட்டி தொடங்கியது. தொடக்கம் முதலே கோல் அடிப்பதற்காக இரு அணி வீரர்களும் கடுமையாக போராடினர். ஆட்டத்தின் பத்தாவது நிமிடத்தில் இங்கிலாந்து வீரரும் பதினோராவது நிமிடத்தில் ஸ்பெயின் வீரரும் தங்களுக்கு கிடைத்த ஃப்ரீ கிக் வாய்ப்பை வீணடித்தனர். போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்றாலும் முதல் பாதியில் இரு அணிகளும் கோல் அடிக்கவில்லை. இரண்டாம் பாதி தொடங்கியதும் ஆட்டத்தின் நாற்பத்தி ஏழாவது நிமிடத்தில் ஸ்பெயினின் இளம் வீரர் நிக்கோ வில்லியம்ஸ் அற்புதமான கோல் அடித்து அசத்தினார். ஸ்பெயின் அணி ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் வென்றுவிடும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஆட்டத்தின் எழுபத்தி மூன்றாவது நிமிடத்தில் இங்கிலாந்து வீரர் பால்மர் அபாரமாக கோல் அடித்து ஸ்கோரை சமன் செய்தார். இதையடுத்து ஆட்டத்தில் பரபரப்பு தொற்றிக்கொண்டது. ஸ்பெயின் அணியில் மாற்று வீரராக களமிறங்கிய மைக்கேல் ஆட்டத்தின் எண்பத்தி ஆறாவது நிமிடத்தில் கோல் அடித்தார். கடைசி நிமிடங்களில் இங்கிலாந்து அணி வீரர்கள் கோல் அடிக்க முயற்சித்தாலும் ஸ்பெயின் வீரர்கள் தங்கள் உத்திகளால் அதனை தடுத்து நிறுத்தி நான்காவது முறையாக சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்றனர். யூரோ கோப்பை கால்பந்து தொடர்களில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு, இரண்டாயிரத்து எட்டு, இரண்டாயிரத்து பனிரெண்டு, இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகிய ஆண்டுகளில் ஸ்பெயின் சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது. இதன் மூலம் அதிக முறை யூரோ கோப்பை பட்டம் வென்ற அணியாகவும் ஸ்பெயின் உருவெடுத்துள்ளது. இந்த தொடரின் சிறந்த இளம் வீரருக்கான விருது ஸ்பெயின் அணியின் பதினேழாவது வீரர் லாமின் யாமலுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.